காலை உணவை எப்படி ஆரோக்கியமாக அமைச்சுக்கிறது? இன்றைக்கி நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனுங்க. கார்போஹைட்ரேட் இருந்தால் சுகர் வந்துரு, ஃபைபர் இருந்தால் அந்த பிரச்சனை, ஜீரணமாகறதுக்கு லேட் ஆகும், அப்படி இப்படி நல்லா கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்க கவனமாக பாருங்கள். எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுவிட்டு உலக மக்களாக எங்கள் முன்னாடி வைக்கிறோம். எங்கள் வாழ்வியலில் சிறுவரிலிருந்து பெரியவர் வரைக்கும் அற்புதமான பலனை தரக்கூடியது. இப்போ நீங்கள் பார்க்கிறது பாசிப்பயிர் முளைக்கட்டி முளைச்சி வந்த பக்குவத்தை பார்த்துக்குங்க. இது கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை முளைச்சி வந்திருக்கிற பக்குவம் ஊற வச்சு இதையும் எப்படி கொண்டு வந்திருக்கிறோம் பார்த்துக்குங்க. மண் சட்டியை பயன்படுத்தி அற்புதமாக துவரம் பருப்பை உட்புகுத்தி தி பெஸ்ட்டாக குருபாகத்தில் rich protein booster with B complex vitamin பூஸ்டரோட சின்ன வெங்காய சாம்பார், இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி தி பெஸ்ட்டாக புரோட்டீன் இருக்கிற மாதிரி தயாரிச்சிருக்கிறோம். Not only carbohydrate, this idli contain also the best home made protein. நம்ம குரு வைத்திய வாழ்வியலுக்கு முக்கியமானது. ஸோ இப்படி அமைச்சுக்கணும். இப்போ இதில் எப்படி புரதம் வந்தது, அதை எப்படி ஊற வச்சு முளைக்க வச்சோம், இந்த சாம்பார் எப்படி வச்சோம், எல்லாம் உங்களுக்காக இருக்குது. ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஜாயின் பண்ணி ஸ்டேஜ் 4ல் இருங்க. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி இருங்க. நீங்கள் பார்த்து பலன் பெறலாம். எங்கள் வாழ்வியலை உங்கள் முன்னாடி இந்த மாதிரி தொடர்ந்து அங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்குங்க.